Welcome to Mridhu Lotus. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில தாமரை பூக்களின் வகைகளை பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்த்துட்ருக்கிறது S1 அப்படிங்கிற தாமரை வகை. இது ஒரு பவுல் லோட்டஸ். நம்ம சின்ன தொட்டியில் கூட வச்சுக்கலாம். இந்த தாமரை பார்த்திங்கன்னா இதில் 3-4 கலர் வந்து கலந்த மாதிரி இருக்கும். வெள்ளை, பச்சை, மஞ்சள் மூணுமே கலந்த மாதிரி இருக்கும் இந்த பூ பார்க்குறதுக்கு. இது கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். டார்மெண்ட் போனதுக்கப்புறம் ஒரு 30 நாள் தொட்டி அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரீபாட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 20 நாள்லேயே உங்களுக்கு மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிரும். இது ஒரு ஹெவி ப்ளூமிங் வெரைட்டின்னு கூட சொல்லலாம். இந்த பூ பார்க்குறதுக்கு பாருங்கள், எல்லோவும் க்ரீனும் கலந்த மாதிரி இருக்குது. இந்த பூவுக்கு நடுவில் இருக்கிற அந்த சீட் பாட் மேலே இருக்கிற அந்த க்ரீன் பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்தா க்ரீனில் இருக்கும். இந்த பூவே பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதிக இதழ்கள் உடைய ஒரு பவுல் வெரைட்டி இது. ஒயிட்லேயே அதிக பெட்டல்ஸ் உடைய ஒரே ஒரு பவுல் வெரைட்டி இந்த S1 தான். இந்த ஃப்ளவர் நல்லா பெரிய ஃப்ளவராகவும் வரும், நம்மளுக்கு பவுல் சைஸ்லேயும் கிடைக்கும். நீங்கள் இதுக்கு அதிகமாக கொஞ்சம் உரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதிக உரம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். இதில் உங்களுக்கு கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் இதில் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன ஒரு பவுல் வெரைட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் பெரிய டப்பில் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். பாருங்கள், இது விரிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது ஃபஸ்ட்டு ஃப்ளவரு. இனி அடுத்தடுத்த ஃப்ளவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக பெருசு பெருசாக வரும். நான் இது பூக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது அகிலா. அகிலா நான் வந்து இதை பாட் பண்ணி 2 இயர்ஸ் ஆச்சு, இன்னும் ரீபாட் பண்ணவே முடியல. கண்டினியூ ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது பாருங்கள், இதோட மொட்டு எப்படி இருக்குன்னு விரிகிற ஸ்டேஜில் இருக்குது. ரொம்பவுமே அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு லைன் லைனாக வந்து அந்த இதழ்களில் வந்திருக்கிறது ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த பூ விரியும் போதும் ரொம்பவுமே அழகாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பட்டு வந்துருச்சு. இந்த 2 பட்டு பூத்ததுக்கப்புறமா நம்ம ரீபாட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது பட்டு வராமல் இருந்தால். பாருங்கள், இது எப்படி விரிஞ்சிருக்குன்ட்டு. இந்த இதழ்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிங்க் கலர் பென்சில் வச்சு சைடில் மார்க் பண்ண மாதிரி இருக்கும். எல்லா இதழுமே அப்படி தான் இருக்கும். ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி. உங்களுக்கு கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பேரலில் செட் பண்ணும்போது கண்டினியூ ஃப்ளவர்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அல்ட்ரா வயலட் வாட்டர் லில்லி. இது ஒரு பெரிய சிமெண்ட் பாட்டில் என்கிட்ட இருக்கிற ஒரு வாட்டர் லில்லி. இந்த பூக்கு தமிழில் என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலோர் பழம் அப்படிங்கிறது தான் இந்த பூவோட தமிழ் பேர். இந்த செடியைத்தான் கும்பம் ராசி இருக்கிறவங்க வீட்டில் வளர்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஒய்லட்டில் இருக்கிறதுனால தான் இதை ரொம்ப பேர் வீட்டில் வளர்க்க ஆசைப்பட்றாங்க. இது நடுவில் இருக்கிற மகரந்தம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா மிங்லோ. மிங்லோ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் பிரைட் மெஜந்தா கலர். இந்த ஃப்ளவரோட அழகே என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள் ஒரு ஒயிட் டாட் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இதழோட எண்டில் பார்க்கும்போது இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு நல்ல கலராக வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் பூவை பறித்து நீங்கள் விரித்து எடுத்துக்கலாம். இது ஹார்டி வெரைட்டியாக இருந்தாலும் நம்ம கிளைமேட்டுக்கு நல்ல பூக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு டார்க் கலர் ஃப்ளவர்ஸ் இதில் நமக்கு கிடச்சிட்ருக்கு. இது டார்மெண்ட் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரீபாட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது இந்த வெரைட்டி. நெக்ஸ்ட் டே பாருங்கள் இது விரிஞ்சப்போ எப்படி இருக்குதுன்ட்டு. ரொம்பவுமே நிறைய பெட்டல்ஸ் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. கலரும் இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒன்றும் குறையில, அதே அளவு தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள். க்ரீன் ஆப்பிள் பார்த்திங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் தொட்டியில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு 10 பூக்கு அப்புறம் இப்போ ஒரு 4 பட்ஸ் வந்திருக்கு. இதில் நீங்கள் ஒரு பூ பறிக்க பறிக்க உங்களுக்கு கண்டினியூவாக பட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது மழை சீசன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லா ஹைட்டில் வந்து ஃப்ளவர்ஸ் வரும். இலையும் அதே மாதிரி தான் நல்லா ஹைட்டில் வரும். இது மழையாக இருந்தாலும் சரி, பனியாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, ஃப்ளவர்ஸ் கொடுக்கறத மட்டும் நிறுத்தவே நிறுத்தாது. கண்டினியூ ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும் க்ரீன் ஆப்பிள். நம்ம க்ரீன் ஆப்பிள் வீட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா கவலையே இல்லை, நமக்கு தாமரைப்பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இது பாருங்கள் தானாக விரிஞ்சது. இதை நம்ம விரித்து எடுக்க வேண்டியதில்லை, தானாகவே விரியும். தானாக விரியும் போது பாருங்கள் ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த மழை டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த க்ரீன் கலர் வந்து குறைய தான் செய்யும். உங்களுக்கு செடி முத்த முத்த அது வந்து பெட்டல்ஸ் அதிகமாக அதிகமாக தான் உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீன் கலர் இந்த ஃப்ளவரில் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கிங் ஆஃப் ஷாம் அப்படிங்கிற வாட்டர் லில்லி. இந்த வாட்டர் லில்லி பார்க்குறதுக்கு ஒய்லட் கலரில் இருந்தாலும் இது ஒய்லட் கலர் கிடையாதுங்க. இதில் டார்க் ப்ளூ கலர் கலந்த மாதிரி தான் இந்த பூ இருக்கும். அந்த அல்ட்ரா ஒய்லட் வாட்டர் லில்லி மாதிரி இந்த வாட்டர் லில்லி இருக்காது. இது ஃபஸ்ட்டு டே நமக்கு ஃப்ளவர் ஆனோன்னையும் நம்ம இந்த ஃப்ளவரை கட் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் டே அப்படியே விட்டோம் அப்படின்னா சென்டரில் உங்களுக்கு கருகி போன மாதிரி ஆயிடுது. நம்ம கிளைமேட்டுக்கு இந்த ஃப்ளவர் தாங்கிறதில்ல. அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனியோட டப்பில் பார்த்தீங்கன்னா இலை இருக்குதோ இல்லையோ பட்டு தான் அதிகமாக இருக்குது. இந்த வெரைட்டி நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். ஸ்டாண்டிங் லீஃப் இல்லாமலேயே எவ்வளோ பட்டு வருது பாருங்கள் இதில்.
ஸ்டாண்டிங் லீஃபோட வர்ற பட்டு பார்த்திங்கன்னா அதிக இதழ்கள் கொண்டதாக இருக்கும் பியோனி. அடுத்த நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒயிட் மிராக்கல். இது பார்க்குறதுக்கு செடி க்ரீன் ஆப்பிள் மாதிரி இருந்தாலும் இலைகள் எல்லாம் சின்னதாக தான் இருக்குது. பட் மட்டும் நல்லா ஒரு ஹைட் கொடுக்குது. இலை ஒன்றும் அவ்வளோக்கா பெருசாகிறதில்ல. ஆனால் பட்டு பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள் மாதிரியே இருக்குது. நல்லா ஒரு ஹைட்டில் வருது டப்லேயே. க்ரீன் ஆப்பிள் கூட இந்த அளவுக்கு ஹைட்டில் வரல, நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சும் கூட. ஆனால் ஒயிட் மிராக்கல் நல்லா ஹைட்டில் வந்து நமக்கு ஃப்ளவர்ஸ் கொடுக்குது. இதில் 2 பட்டு இருக்குது. நெக்ஸ்ட் பட் வருமா அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சேரா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இந்த வெரைட்டி பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா இருக்கிற ரெட் கலர் ஃப்ளவர்ஸ்லேயே இது வந்து ஒரு டார்க் ரெட் வரக்கூடிய வெரைட்டி. இந்த ஃப்ளவர் விரியும் போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளவரே நிறைய ஒரு இதழ்கள் கொண்ட ஃப்ளவராக இருக்குது. இந்த பூக்கள் விரிய பார்த்திங்கன்னா ஒரு 4 அல்லது 5 நாள் ஆகுது. அதுக்கு முன்னாடியே பாருங்கள் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கு. இந்த டைமில் நம்ம விரிக்கும் போது நமக்கு நல்லா ஒரு ரெட் கலர் கொடுக்கும். பாருங்கள் விரிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு. இதில் நல்லாவே ஒரு டார்க் கலர் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு ஃப்ளவரு, அதிக இதழ்களோடு இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃப்ளவர் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமான இதழ்கள் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் நல்லா ஒரு பெரிய பூவாக தான் இருக்குது. நமக்கு லக்ஷ்மி தமோ நமோ மாதிரியே இந்த சேராக இருக்குது. இதில் ஒரு நல்ல ஒரு ரெட் கலர் நமக்கு நல்லாவே தெரியுது பாருங்கள். நல்லாவே டார்க் ரெட்டில் இருக்குது இந்த ஃப்ளவரு. இந்த வெரைட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே சொல்லிவிடுங்க. இது ஒரு டப் தான் இருக்குது. இன்னொரு டியூபர் பார்த்திங்கன்னா நான் பெரிய டேங்க்கில் கொடுத்துட்டேன். அதனால தான் முன்னாடியே நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. இதோட நெக்ஸ்ட் பட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. நல்லா ஒரு டார்க் பர்பிள் கலரில் நல்லா குண்டாகவே இருக்குது. நல்லா பெரிய ஃப்ளவராக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சந்திரபாகா. இந்த வெரைட்டி பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இது ஒவ்வொரு இலைக்கும் பாருங்கள் ஒவ்வொரு பட்டு வந்திருக்கு. நல்லா ஒரு டார்க் மெஜந்தா கலர் ஃப்ளவர் இதில் கிடைக்கும். சந்திரபாகா அஃபெக்ஷன் 16 ரெண்டுமே ஒரே கலர் தான். நல்ல ஒரு டார்க் கலர் வெரைட்டி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வெரைட்டிஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ரீபாட் பண்ணி கொடுக்க கொடுக்க கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் சந்திரபாகாவில். நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய டப் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஃப்ளவரோட சைஸ் இருக்கும். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லோ பியோனி. எல்லோ பியோனி சின்ன டப்பில் கொடுத்தாலும் சரி பெரிய டப்பில் கொடுத்தாலும் சரி உங்களுக்கு கண்டினியூ ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதிக ஃப்ளவர்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ பியோனி தான். சின்ன தொட்டியில் கொடுத்தாலும் சரி பெரிய தொட்டியில் கொடுத்தாலும் சரி நிறைய பூக்கள் தரக்கூடிய வெரைட்டி இது. ஒவ்வொரு ஸ்டாண்டிங் லீஃப்க்கும் பாருங்கள் ஒவ்வொரு பட் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஃப்ளவரை நம்ம பறிக்க பறிக்க இதில் பட்டு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
இது பூ மலர்ந்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ரொம்பவுமே அழகான ஒரு எல்லோ கலர் லோட்டஸ் இந்த எல்லோ பியோனி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒயிட் பியோனி தான். ஒயிட் பியோனியில் இலை இருக்கோ இல்லையோ மறுபடியும் பட்டு தான் இருக்குது அந்த தொட்டிலையும் கூட. இந்த மாதிரி புது லீவ்ஸ் வரும்போது ஒரு ரெட் கலர் வந்துச்சு அப்படின்னா இந்த செடி பட்டு வர ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். பாருங்கள் இந்த கலர் எப்படி இருக்குதுன்ட்டு. மித்த இலையெல்லாம் பாருங்கள் க்ரீன் கலரில் இருக்கும். புதுசாக வந்த இலை பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் கலந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெட் கலர் கலந்த மாதிரி வந்தது அப்படின்னா செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, பட்டு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிளோட பட் தான். இது இப்போ தான் ஃபஸ்ட்டு பட் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அஸ்வினி பூச்சி அந்த இலையில பூராமே இருக்குது, அந்த தண்டில் ஃபுல்லாகவே. அதுக்கு காரணம் நம்ம இந்த டக்வீடை இப்படி டைட்டாக போடுறதுனால தான். இதை நம்ம தண்ணியை வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா எல்லா பூச்சியுமே போயிடும். டக்வீடும் நம்ம குறைச்சிக்கணும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி மீனுக்கு ஃபுட்டாக நம்ம வந்து இதை கொடுத்துடலாம். மீன் இதை எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். நம்ம தண்ணியை வச்சு ஸ்ப்ரே பண்ணும்போது எல்லாமே வெளியே போயிடும். அடுத்ததாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா பூச்சி தாக்கம் இருக்காது. மோஸ்ட்லி மழை டைமில் இந்த பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்க தான் செய்யும். அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணியை வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது என்கிட்ட இருக்கிற இந்த பிரம்ம கமலம் தான். பிரம்ம கமலம் இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளவர் வந்திருக்கு. செடி நல்லா பெருசாக இருக்குது, இருந்தாலும் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃப்ளவர் வந்திருக்கு. இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பெரிய செடி தான். இருந்தாலும் வெயில் அதிகமாக இருந்ததுனால பாதி செடி வறண்டுருச்சு, மீதி பாதி செடி தான் இப்போ இருக்குது. இதை நம்ம அதிகமான வெயிலில் வைக்கக்கூடாது. வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வறண்டு வறண்டு போயிடுது. இப்போ ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் வெயில் வர்ற இடத்துல நான் இந்த செடியை மாற்றி வச்சுருக்கேன். வச்சதுக்கப்புறமா தான் இந்த ஃப்ளவர் நமக்கு வந்திருக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம அதிகமாக ஊற்ற தேவையில்லை. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். இதுக்கு முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் மட்டும்தான் இதை வந்து நடணும். நம்ம கொக்கோபிட் கலந்துடவே கூடாது. கொக்கோபிட் கலந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வறண்டுக்கிட்டே இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பிங்க் க்ளவுட். பிங்க் க்ளவுட் பற்றி நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நல்லா கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் தரக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னா அது பிங்க் க்ளவுடு தான். இந்த ஃப்ளவர் ஒரு 10 டேஸ் வரைக்கும் நம்ம செடியில் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், லேசாக ஓப்பன் ஆகிருக்குது. இந்த ஃப்ளவர் 10 நாளைக்கு செடியில் தாராளமாக அப்படியே இருக்கும். ரொம்ப வெயில் வந்தால் மட்டும்தான் இது தானாக விரியும். இல்லை அப்படின்னா அப்படியே தான் இருக்கும். நம்ம எப்போ தேவையோ அப்போ பறித்து விரித்து எடுத்துக்கலாம். இதில் ஒரே ஃப்ளவர் தான் இருக்குது பாருங்கள். நிறைய லீவ்ஸ் வந்திருக்குது. லீவ்ஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம லீவ்ஸ் எல்லாம் கட் பண்ணி விடவே கூடாது. அந்த லீவ்ஸ் எல்லாமே காயும் போது தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ட்ராபிக்கலை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த லீவ்ஸையும் கட் பண்ணி எடுக்கவே கூடாது.
இந்த செடி பார்த்தீங்கன்னா நம்ம டியூபர் நட்டு ஒரு 25 நாள் ஆன செடி தான். அதில் பாருங்கள், ஃப்ளோட்டிங் லீவ்ஸ்லேயே பட்டு வந்திருக்கு. நமக்கு ஃப்ளோட்டிங் லீவ்ஸ்லேயே பட்டு வரக்கூடிய வெரைட்டி அப்படின்னா அது green apple, white peony, pink cloud. Pink க்ளவுடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நீங்கள் முதல் முதல்ல தாமரை வைக்கிறீங்க அப்படின்னா இந்த வெரைட்டி சூஸ் பண்ணி வைக்கலாம். நம்ம இதில் டியூபர்ஸ் வர வர நம்ம நிறைய தொட்டியில் நம்ம இந்த டியூபர்ஸை போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். எவ்வளவு நியூ வெரைட்டி வந்தாலும் இந்த ஃப்ளவர் மாதிரி ஒரு ஃப்ளவர் கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அழகான ஃப்ளவர் இந்த பிங்க் க்ளவுட். நம்ம இதை பெரிய தொட்டியில் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டினியூஸ் ஃப்ளவர்ஸும் கிடைக்கும். இதோட இதழ்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 700 அல்லது 800 இதழ்கள் வரைக்கும் இந்த ஃப்ளவரில் வரும். நல்லா மழை பெய்கிற டைமில் நம்ம இந்த ஃப்ளவர்ஸ் வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு செடி நல்லாவே வரும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.